ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சல குட்டியாவில் 15-2-2025 இன்று அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் இதற்கு உதவி செய்த அனைத்து குடும்பத்தாரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கு சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம்.
துயர் நீக்கும் முப்பிரிவாய் விளங்கிடுமே புனிதமெல்லாம் அள்ளித்தரும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி கோடி கல்யாணம் செய்து வைக்கும் இனிய பலன் குறைகளின்றி தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காசி க்ஷேத்திரம் வசிப்பதனால் காலபைரவ தர்சனத்தால் வரும் பலனை தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பூச்சிகளால் வீணாகா அதிசயமாம் வில்வதளம் மங்களமே தினமருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். திங்களெனும் இந்துவாரம் விரதமுடன் பூஜை செய்ய ஏற்றதளம் வில்வதளம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வாஜபேயம் சோமயாகம் வளர்க்கின்ற யாக பலன் அத்தனையும் தந்தருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கயை பிரயாகை யாத்திரையை செய்வதனால் வரும் பலனை தந்திடுமே வில்வதளம் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். சாளக்கிராமம் வணங்கும் பலன் சான்றோரை வணங்கும் பலன் தந்தருளும் என்னாலும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். கோடி யானை தான பலன் அஸ்வமேத யாக பலன் ஆயிரமாய்த் தந்திடுமே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். காண்பதுவும் புண்ணியமே தொடுவதுவும் புண்ணியமே கனிவருளும் நெஞ்சினிலே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். பாடசாலை ஆலயங்கள் பல ஆயிரம் அமைப்பதனால் வருகின்ற பலன் அருளும் ஓர் வில்வம் சிவார்ப்பணம். அன்னதானம் ஆயிரமாய் செய்கின்ற ஜன்ம பலன் அளித்திடுமோர் அர்ச்சனையே ஓர் வில்வம் சிவார்ப்பணம். வில்வாஷ்டகம் தன்னை சிவனருகில் உரைப்போர்க்கு செல்வமெல்லாம் கூடி வரும் சிவனருளும் தினம் வரும்.